Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுதாகர் கோபிக்கு கால் பண்ணி எதுக்காக இனியா கிட்ட ரெஸ்டாரண்ட் விஷயம் பிஸ்னஸ் விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவள் வீட்டில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லை இதனால் என்னோட பையனுக்கும் இனியாவுக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வரும். இனியா என்கிட்ட கொஸ்டின் பண்ணும்போது ஒரு பையனா தன்னோட அப்பாவை ஒய்ஃப் கேள்வி கேட்குறா அப்படின்ட்டு அவனுக்கு கோவம் வரும். இதனால் உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் தானே ஸ்பாயில் ஆகும், யோசிக்க மாட்டீங்களா நீங்கள்? நான் என் பையனை பற்றி யோசிக்கிறதுனால தான் இனியா கிட்ட தேவையில்லாததை எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சிம்பிளாக பதில் சொல்லி விட்டுட்டேன். நான் பொய் சொன்னேன்னு அவன் நினச்சாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் தான் சரி பண்ணணும் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சம்மந்தி, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எங்கள் வீட்டில் இருந்து யாருமே சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை, நான் கேட்குறேன் நீங்கள் சொன்னதுனால அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா? எங்கள் வீட்டில் இருந்து அந்த விஷயத்த பேச மாட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை பற்றி இனியா ஓப்பனாக என்கிட்ட கேட்குறா. எங்கள் அம்மா கிட்ட நீங்கள் மிரட்டி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்களா அங்கிள் அப்படின்னு கேட்குறா. நீங்கள் எப்படி அந்த மாதிரி வாங்கலான்னு கேட்குறா. நான் அந்த மாதிரி வாங்கினேன்னு யார் அவகிட்ட சொன்னா? எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் சொல்லலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் சொல்லியிருக்கணும், முக்கியமாக உங்கள் ஒய்ஃப் பாக்கியலட்சுமி தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி இருந்துட்டு இல்லை வாய்ப்பே இல்லை, பாக்கியா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா, இனியா கிட்ட இது சொல்லக்கூடாது, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் கைவிட்டு போயிருச்சுங்கிற விஷயம் கூட அவளுக்கு தெரியாது, பேர் மாற்றப்பட்டிருக்குதுன்னு மட்டும்தான் இனியாவுக்கு தெரியும், அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா வேற யாராவது சொல்லியிருக்கணும் அப்படின்றாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லலை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லலை, என்னோட சந்தேகம் உங்கள் ஒய்ஃப் மேலே, அவங்களும் சொல்லலை அப்படின்றீங்க, அப்போ எப்படி தெரிஞ்சது, அவ எப்படி இந்த மாதிரி கேட்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நிஜமாவே என்ன அவகிட்ட எழுதி வாங்கினீங்க, அதுவும் வேணே வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியா வாங்கினீங்க, ஏன் நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க? அப்படியே உண்மை தெரிஞ்சாலும் அதை நான் புரிய வச்சுக்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி வாங்கியிருந்தா தானேங்க பிரச்சனை, நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட பயம் இனியாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அதனால வரப்போகிற விளைவை நினச்சி மட்டும்தான், மற்றபடி எனக்கு என்ன பயம், உனக்கு அதாவது உங்கள் பொண்ணுக்கும் எங்கள் பையனுக்கும் சந்தோஷமாக வா ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் விஷயத்தில் தலையிட்டா கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் விரிசல் வரும். என் பையன்லாம் என்னை பற்றி யாராவது பேசினாங்கன்னா அவங்கள வெறுத்துருவான். இனியாவே இந்த மாதிரி பேசினா இனியாவோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிற எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாரு. கோபிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் பாக்கி இதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னும் அவர் நம்புறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரெஸ்டாரண்ட்க்கு போகிறாங்க. என்னங்க மதியம் தானே வந்து சாப்பிட்டு போனீங்க அப்படின்னு. ஏன் உங்கள் ஹோட்டலில் டின்னர்லாம் இல்லையா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. இல்லைங்க நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாக்கியா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வந்தேன் அப்படின்னு. அப்படியே உண்மையை சொல்லுங்கள், ஏதோ பேச வந்திருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது, சாப்பிட வந்திருக்கேன்னு சொல்லி என்கிட்ட எதுக்கு போய் சொல்கிறீங்க, எதுக்கு இந்த மாதிரி ட்ராமாலாம் அப்படின்னு பாக்கியா வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, அக்கா இந்த சமயத்தில் அந்த கவுன்சிலரு அடியாட்களோட வருவான், கண்டிப்பாக இங்கே பிரச்சனை, கோபி சார் பார்த்தா எதுக்கா எப்படியாவது அனுப்பி விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிடி அனுப்ப முடியும், அவர் தான் ஏதோ பேசணும்னு சொல்கிறாரே அப்படின்ட்டு. அக்கா ஃபோனில் கூட பேசிக்கலாம்னு சொல்லுக்கா அப்படின்றாங்க. அப்போ பாக்கியா போயிட்டு நம்ம பேசாமல் நாளைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாமா அப்படின்னு. நான் எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னே உனக்கு தெரியாது, எப்படி நீ நாளைக்கு பேசலான்னு சொல்கிற அப்படின்னு. இல்லை எனக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, டெய்லி லேட்டாக வரேன்னு அத்தை திட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி நான் டைமுக்கு போகணும் அப்படின்னு. நானே ட்ராப் ட்ராப் பண்ணிடுறேன் பாக்கியா, நம்ம வெளில காரில் போகலாமா, செல்வி கிட்ட வேணா நீ டூ வீலர் கொடுத்து விட்டுடு, நம்ம ரெண்டு பேரும் காரில் போயிடலாம், நான் கார்லேயே உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இதுதான் நல்ல வாய்ப்பு, நான் பைக் எடுத்துகிட்டு போயிடுறேன், நீ சார் கூட போயிரு, அப்போ தான் நம்ம கடையை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்ப முடியும். கவுன்சிலர் வரும்போது கடை க்ளோஸில் இருந்தால் அவன் வர முடியாதுல்ல இங்கே, அவன் எதுவும் நம்மக்கிட்ட பிரச்சனையும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சைகையில் சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. ஆ சரிங்க அப்படின்னு கோ பாக்கியா சொல்ல கோபிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்ன இவ ஓகே சொல்லிட்டாளே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வி டூ வீலர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போது பாக்கியா வந்து கோபியோட காரில் போகிறாங்க. ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க இனியா பற்றி, சுதாகர் சொன்னதை பற்றி, ரெஸ்டாரண்ட் பிரச்சனை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே. இப்போது நம்ம கோபி கேட்குறாரு, எதுக்காக இனியா கிட்ட அவர் ஃபோர்ஸ் பண்ணி தான் எழுதி வாங்கினாரு அப்படின்லாம் சொல்லி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொன்னதை நீங்கள் நம்புறீங்களா அப்படின்ட்டு. நம்பாததுனால தான் ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்குறேன்னு. அப்போது சொன்னீங்களான்னு கேட்கணும், நீங்கள் இனியா கிட்ட எதுக்கு உண்மையை சொன்னீங்கன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாக்கியா, நீங்கள் சொல்லலை, பட் இனியாவுக்கு எப்படி தெரிஞ்சது, நீ மட்டும்தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த, அவர் அப்படி தான் கேட்குறாரு. உங்கள் வீட்டுக்காரம்மா அதாவது பாக்கியலட்சுமி மட்டும்தான் என்ன அவளோட ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி வாங்கிட்டேன், அதுவும் ஃபோர்ஸ் பண்ணி எழுதி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தானே சொல்லியிருக்கணும் இனியா கிட்ட. இனியா என்கிட்ட அப்படியே கேட்குறா, ஃபோர்ஸ் பண்ணி எழுதி வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டிருக்கா இனியா. அதுதான் வந்து அவர் என்கிட்ட கோவமாக கேட்குறாரு. உங்கள் பையன் உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் என் பையனோட வாழ்க்கையும் இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் அவங்க தலையிட்டாங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஏன் இனியா விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கணும், இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல அப்படின்றாங்க. அதுக்காக தான் இவ்வளவு நாள் நடந்துக்கிட்டு இருக்க எல்லாத்தையுமே நான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். அவர் ஏதோ கேம் விளையாடுறாரு போல இருக்கு, அதை நம்பிக்கிட்டு நீங்களும் என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை பற்றி தான் பேச போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் இதுக்கு காது கொடுத்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா, இதில் வேற ஏதோ இஷ்யூ இருக்குது, நம்ம இனியா கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. சரி நான் வந்து நாளைக்கு வீட்டுக்கு போய் பேசுகிறேன் அப்படின்றாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் பேச முடியாது, நான் இங்கே மெஸ்ஸுக்கே வந்து இனியாவையும் நிதிஷையும் வர சொல்லியிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் பேசலாம் அப்படின்றாங்க. அவங்கள எதுக்கு நீங்கள் வர சொன்னீங்க, அதுவும் என்னோட மெஸ்க்கு அப்படின்றாங்க. ஏன் உன் மெஸ்க்கு அவங்க வந்தால் என்ன அப்படின்ட்டு, கூட மாப்பிள்ளையும் வர சொல்லியிருக்கீங்க, அவர் முன்னாடி இதெல்லாம் பேச முடியுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு வந்துருச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பாக்கியா லேட்டாக வந்தாங்கங்கிறத கூட மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க பாக்கியா கிட்ட. வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் அப்படியே புரட்டி போட்டுட்டாங்க. அமிர்தாவும் எழிலும் பேசிக்கிட்டதை வச்சு எப்படியும் வீட்டில் பெரிய பிரச்சனை நடக்கும். ஜெனியும் செழியனும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு என்னமோ சரியா படலை, நம்ம ஏற்கனவே அந்த வீட்டில் இருந்திருக்கலாம் அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. கண்டிப்பாக மறுபடியும் இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்தா பிரச்சனை வரும், சண்டை வரும்னு தான் பயந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஈஸ்வர் இருந்துட்டு அப்படியே எல்லாத்தையும் டோட்டலாக புரட்டி போட்டுட்டாங்க. எல்லாருமே சமாதானம் ஆகுற அளவுக்கு அவங்க பேசி முடிச்சுட்டாங்க. பாக்கியாவும் கோபியும் ஒன்றா வரணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க ஆசைப்பட்டாங்க. அது நடந்துருச்சுங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லார்கிட்டையும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோபம், சண்டை இது எல்லாத்தையும் அவங்க எல்லாரும் மறக்கிற அளவுக்கு ஈஸ்வரி சூப்பராக நடந்துக்கிறாங்க. இது பாக்கியாவுக்கு நல்லாவே புரியுது. அத்தை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. இனியா அவங்க வீட்டில் போய் கேட்டிருக்கா, எங்கள் அம்மா கிட்ட ரெஸ்டாரண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணி எழுதி வாங்கினீங்களான்னு. அதை பற்றி அவர் ஃபோன் பண்ணி உங்கள் பையன்கிட்ட பேசியிருக்காரு. அவர் என்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு கேட்டார். அதனால தான் பைக்கை, அதாவது டூ வீலரை வந்து செல்வி கிட்ட கொடுத்துட்டு நான் இந்த இவர் கூட வர வேண்டியதாயிருச்சு. இதுக்கு எதுக்கு நீங்கள் வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாக்கியா. உடனே நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு, இது ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி பொய்யா கூட இருக்கலாம், இது என்னைக்காவது ஒரு நாள் நிஜமாகுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் கனவே கண்டுக்கிட்டு இருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா மேலே போகிறாங்க. அப்போது பாக்கியா, எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்குறியா, உன் கையால் ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, எனக்கும் ஒரு காஃபி அப்படின்னு நம்ம கோபி கேட்குறாரு. பாக்கியா வந்து முகம் சுளிக்கலை, ஓகே அப்படின்னு சொல்லி போய் போடுறாங்க. அவரோட ம அவளோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுடா அப்படின்னு. அம்மா அதுக்காகலாம் நான் எதுவும் ட்ரை பண்ணலம்மா அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ தான் இளவட்டங்கள்ல, அதனால அவள் மனசை மாற்றுறதுக்கு நீயும் உன் மனசை மாற்றுறதுக்கு அவளும் ட்ரை பண்ணுறீங்க. அமைதியாக இருங்கடா, எல்லாம் நடக்கிற மாதிரி நடக்கும், நல்லது தான் நடக்கும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியும் மேலே இருந்து உங்கள் அப்பா ஆசீர்வாதம் பண்ணுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அப்படின்லாம் சொல்லி அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதுதான் காஃபி வந்து கொடுத்ததும் குடிச்சிட்டு நம்ம கோபி அங்கேருந்து போயிடுறாரு. நான் சொன்ன விஷயங்களை யோசி, நாளைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, எப்படி பேசணும், எப்படி பேசினா இனியாவுக்கு கோவம் வராது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கிளியராக யோசிச்சு வச்சுக்கோ அப்படின்னும் பாக்கியா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அதாவது நம்ம இனியா கிட்டே எந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னு எல்லாரும் பேசி வச்சுட்டு இருந்தாங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்க போகுது அப்படின்னு கூட அவங்க யோசிக்கலை. பாக்கியாவும் கோபியும் ஒன்றா வரவுமே எல்லா தப்பையும் டோட்டலாக மறைச்சிட்டாங்க, மறந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம பாக்கியா இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அதுவும் மார்னிங்கு. நீங்கள் இன்னைக்கு மெ மெஸ்ஸுக்கு வர்றதா சொல்லியிருந்தாரு உங்கள் அப்பா, வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா வரோம், நித்திஷுமே ரொம்ப ஆர்வமாக இருக்காரு, வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இனியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷம் இனியா, வாங்க ரெண்டு பேரும், அதுவும் லஞ்சுக்கு முன்னாடி வாங்க, அப்போ தான் எல்லாமே கிடைக்கும் நீங்கள் சாப்பிடும்போதுன்ட்டு. மா நாங்கள் என்ன லஞ்சுக்கா வரோம் அப்படின்றாங்க. லஞ்சுக்கும் சேர்ந்து வாங்கன்னு சொல்கிறேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து மெஸ்ஸுக்கு போகிறாங்க. காலையிலேயே வந்து அந்த கவுன்சிலரு அவங்க ஆளுங்கெல்லாம் வந்துட்டு, என்ன மேடம் நேற்று நாங்கள் வருவோன்னு தெரியாதா, சீக்கிரமாக கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. சார் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், நீங்கள் வரலன்னதும் நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்ப மாட்டேன், நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருக்க மாட்டீங்க, நான் வரலை, உங்களோட இது எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னவும் நான் வர்றதுக்கு முன்னாடி போயிடணுங்கிறதுக்காகவே கிளம்பி போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. அப்போது சார் இப்போ உங்களுக்கு என்ன வேணும், பிஸ்னஸ் நடக்கிற டைம், இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்கள் நைட்டில் தானே வருவீங்க, இப்போ எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நைட்டில் தானே வருவீங்க அப்படின்னும் போது அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சாப்பிட்றதுக்கு சொன்னீங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு அவங்களையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. பாக்கியா கொஞ்சம் அசிங்கமாகவே இருக்குது அந்த ஆள் கூட பேசுறதுக்கு அவங்களுக்கு. அப்போ தான் வந்து அந்த ஆள் சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் வந்து நான் கேட்குறதெல்லாம் சமைச்சு கொடுத்து நான் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கடையை அடிக்கணும், ஓகேனா கடையை நடத்துங்க, இல்லாட்டினா கடையை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சார் அப்படின்ட்டு இப்போ கிளம்புங்கன்னு அனுப்பி விட்டுடுறாங்க. பாக்கியா உள்ளே போகும்போது சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு லேடி இருந்துட்டு, ஏமா அவரெல்லாம் எதுக்கு சேர்த்துறீங்க, அந்த ஆளெல்லாம் ரொம்ப மோசமான ஆள், உங்கள் கடையை டோட்டலாக நாசம் பண்ணிடுவாங்க, உன்னை தப்பாக நினச்சி தான் நாங்கள் பார்த்தோன்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் இல்லை, பகல் ஃபுல்லாக இங்கேயே கடை போட்டு உட்கார்ற ஆள் அவன், நைட்டில் மட்டும்தான் வரான்னு சொன்னியா, அதுக்காக தான் நான் யோசித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தேவை சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு ஃப்ரீயாக சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு போகட்டும், யாருக்கோ தர்மம் பண்ணதான் நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு பாக்கி அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுறாங்க. இப்போ லஞ்ச் டைமுக்கு முன்னாடியே நம்ம பாக்கியா சொன்ன மாதிரியே இனியாவும் நிதிஷும் வந்துடுறாங்க. அவங்க வந்த கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப சந்தோஷமாக வந்து பாக்கியா அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டாங்க. என்னம்மா எங்களுக்காகவே சமைச்ச மாதிரி எடுத்து வைக்கிற அப்படின்னு இனியா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் சமைச்சது தான், வர்ற கஸ்டமர்ஸ்க்காக தான், பட் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க, நீங்கள் டேஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. நிதிஷுமே ரொம்ப நல்லா தான் நடந்துக்கிறாரு, மரியாதையாக நடத்துகிறாரு, பாக்கியாவையும் ரொம்ப ரெஸ்பெக்டாக வந்து நடந்துக்கவும் செய்கிறாரு. இனியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாக்கியாவை அவங்க வீட்டில் இருக்கிறவங்களை விட அவங்க அதாவது நம்ம இனியாவோட வீட்டில் இருக்கிறவங்களை விட பாக்கியாவோட வீட்டில் இருக்கிறவங்க மரியாதை கம்மியாக தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கு அவங்களுக்கு. நிதிஷ் வந்து ரொம்ப ரெஸ்பெக்டாக நடந்துக்கிறது. அந்த சமயம் பார்த்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமாக ஆகாஷ் அங்கே வந்துடுறாரு. என்னப்பா இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு நம்ம ஈஷு இது செல்வி ஓடி வந்து, என்னடா இந்த நேரத்துக்கு வந்திருக்க, போடா இங்கிறது அப்படின்றாங்க. ஏம்மா ஏன் போக சொல்கிறீங்க, நான் சாப்பிட வந்தேன் அப்படின்ட்டு. நான் இங்கே என்னடா டெய்லி இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, திடீர்னு இன்னைக்கு இங்கே வர அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம், அங்கே பாருங்க அங்கெல்லாம் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு லஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சு அதான் வந்தேன், அவங்க லஞ்சு சாப்பிட்லான்னு கூப்பிட்டேன், காஃபி சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வரப்போகிறாங்களா அப்படின்னு. ஆமான்ட்டு. எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றாங்க. ஒரு பன்னிரெண்டு பேர் இருக்கோம் ஆண்டி அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா வாப்பா வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கேஷுவலாக நடத்துகிறாங்க செல்விக்காக. ஆனால் இனியாவுக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகுது. நிதிஷ் வந்து இனியாவையும் பார்க்குறாரு, ஆகாஷையும் பார்க்குறாரு, ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. அது பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி ஒரு மாதிரி சீப்பாக பேச ஆரம்பிக்கிறாரு நிதிஷ். அதுவும் அவங்க கோவப்படணும், கோவத்தில் ஏதாவது பேசணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நிதிஷ் பேசுகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு, இப்போ எதுக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அப்பாவுக்கு கொடுத்தாச்சு, பேர் மாற்றியாச்சு, அந்த ரெஸ்டாரண்ட் டோட்டலாகவே உங்கள் அப்பா வாங்கிட்டாரு, காசு கொடுத்து வாங்கினாரோ காசு கொடுக்காம வாங்கினாரோ, எங்கள் அம்மா கைவிட்டு போயிடுச்சு, பிஸ்னஸ் திரும்பவும் இங்கேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம நித்திஷ் வந்து இனியா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குதுங்க, உண்மையாகவே சொல்லணும்னா இனியா உங்கள் மாமனார் தான் ஆண்டி கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கியிருக்காங்க, அம்மா சொன்னாங்க என்கிட்ட அப்படின்னும், அதுவும் ஃபோர்ஸ் பண்ணி தான் எழுதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க, அவன் தான் சொல்கிறான்ல இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம இனியா வந்து நித்திஷ் கிட்ட சண்டை போட, ஓ யாரோ ஒருத்தன் சொல்கிறத நம்புவேன், நான் சொல்கிறத நம்ப மாட்டேன், என்ன இருந்தாலும் அவனோட எக்ஸ் இல்லை, அவன் சொல்கிறது உனக்கு வேத வாக்காக தான் இருக்கும் அப்படின்னு நித்திஷ் ஒரு வார்த்தையை விட்டுடுறாரு. தம்பி அப்படின்னு நம்ம செல்வி கத்துறாங்க. செல்வி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு பாக்கியா அமைதியாக இருக்காங்க. வரேன்னு சொன்னவர் கோபி இன்னுமே வரலையே அப்படின்னு வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீ வா நீங்கள் வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை, நீங்களே பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்றாங்க. மா என்னம்மா புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு சொல்ற, அவன் அவரு என்னோட எக்ஸ் அப்படி இப்படின்னு ஆகாஷை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆகாஷை நான் இங்கே வர சொன்னேன்னா எதார்ச்சியா வந்தாரு, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ இடையில பேசக்கூடாது, அவர் பே ஆகாஷ் வந்து பேசிட்டான், அதுக்காக என்னன்னாலும் நான் பேசிடலாமா இவரு அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்போ பார்த்துட்டு நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருனியா, இந்த மாதிரி விஷயம்லாம் பப்ளிக்ல பேசவே கூடாது, நீ எதுக்கு ரெஸ் ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசின அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கேளுங்க ஆண்டி அப்படின்ட்டு. பாத்தியா உன் அம்மாவே உன்னை தான் திட்டுறாங்க அப்படின்றாரு நித்திஷ். மா அப்படின்றாங்க இனியா. ஆமா இனியா, நீ எதுக்கு ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசினன்னு, அவர் தானே நம்ம ரெஸ்டாரண்ட்டை பற்றி ரொம்ப சீப்பாக பேசிக்கிட்டு இருந்தாரு, குட்டியாக இருந்தா என்ன, இதில் என்னம்மா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு ரசிச்சு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சாப்பிட்ட விஷயத்தையும் பற்றி பேசவும் கோவம் வந்துடுது நிதிஷ்க்கு. அவர் பாட்டுக்கு கை கழுவிட்டு, அதுவும் இலையிலேயே கையை கழுவிட்டு காரை எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. ஆகாஷ் நீயாவது கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க நம்ம பாக்கியா. அதுக்காக தான் சொன்னேன் இங்கே ஏண்டா வந்த போடான்னு அப்படின்னு செல்வி சொல்ல, அவன் எதுவும் தப்பாக பேசல, ஆனால் இனியா விஷயத்துல நம்ம பேசக்கூடாதுன்னு அவன் யோசிக்காம போயிட்டான், பரவாயில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் கோபி வராரு. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷ் சொல்றாரு. என்ன இவங்க ரெண்டு பேரும் நிதிஷ் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கும் அப்படிதான் தெரியுதுல்ல, ஒரு பொண்ணு காதலிச்சுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா எல்லாருமே இப்படிதான் யோசிப்பாங்க, இப்படிதான் பேசுவாங்க, அப்படிதானே அப்படின்னு கோவமா பேசுறாங்க பாக்கியா. அப்படியெல்லாம் நான் கேட்கல, மாப்பிள்ளைய காணுமேன்னு தான் கேட்டேன் அப்படின்னு. இங்க பெரிய ஒரு கலவரமே நடந்துருச்சு, நீங்க சரியான நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இங்க அந்த பிரச்சனையே நடந்திருக்காரு நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்ட்டு, அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் அப்படின்னு சொல்லி முகத்தை சுளிக்கிறாங்க பாக்கியா. ஓகே ஓகே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, இப்போ நீங்க என்ன இனியா கிட்ட பேசணும்னு நினைச்சீங்க அதை பேசுங்க அப்படின்றாங்க. இனியம்மா என் கூட வாடா அப்படின்னு காருக்கு கூட்டு போய் ஏசி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டீட்டெயிலாக சொல்றாங்க. ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் என்ன வேணால் நடந்திருக்கலாம், ஒருவேளை நீ நினைக்கிற மாதிரி உங்கள் உங்கள் அங்கிள் வந்து உங்கள் அம்மா கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி கூட எழுதி வாங்கியிருக்கலாம், இருந்தாலும் அம் உங்கள் அம்மா அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம பொண்ணுக்காக தானே அப்படின்னு வரதட்சணை கொடுத்து தான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பற்றி நீ எதுக்குமா உங்கள் மாமனார்கிட்ட பேசணும் அப்படின்றாங்க.
இல்லைப்பா அது வந்து இரு டேடி என்னைக்காவது உனக்கு தப்பாக அட்வைஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு. நிறைய டைம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றாங்க இனியா. அப்போ கோபி இருந்துட்டு நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு. சொல்லுங்க டேடி, நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் நிறைய இடத்துல என்ன தப்பாக வந்து கைட் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கே தெரியாமல். ஆனால் அம்மா என்னை எப்போவுமே தப்பாக கைட் பண்ணதே கிடையாது. இந்த விஷயத்தில் அம்மா வந்து ரொம்ப லாஸ் பண்ணி லாஸ் ஆயிருக்காங்க. எனக்கு வந்து அவங்கள பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் அம்மாவை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை அழிக்கிறதுக்கு நீங்கள் கூட நிறைய முயற்சி பண்ணியிருக்கீங்க. ஆனாலுமே அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்க ரொம்ப கம்பீரமாக நடத்திக்கிட்டு வந்தாங்க. அம்மாவோட அச்சீவ்மெண்ட் அது. அதை எப்படி அவங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்கலாம், அதுவும் என் பேரை சொல்லி, எனக்கு அதுதான் கில்ட் ஆகுது அப்படின்றாங்க. இப்போ நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு, நீங்கள் இல்லை யார் சொன்னாலும் நான் நினைக்கிறத நடத்தியே தீருவேன் அப்படின்னு இனியா சொல்ல, அப்படி என்னதான் பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் அம்மா பேருக்கே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெஸ்டாரண்ட்டு அவங்கக்கிட்டேயே இருந்தாலும், அந்த ப்ராப்பர்ட்டி அவங்கக்கிட்டேயே இருந்தாலும் ஏற்கனவே இருந்த மாதிரி ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டுன்னு தான் அது இயங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி கோவப்படுறாரு. நான் இதுதான் வேண்டான்னு சொல்கிறேன், ஏன் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா பேர், அதாவது அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுன்னு நினச்சி நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. பட் அந்த டேஸ்ட்டில் ஃபுட்டு கிடைக்காது, தேவையில்லாமல் பேர் கேடும் அப்படின்னு. பரவாயில்ல, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது அம்மாவோட ரெஸ்டாரண்ட்ற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியணும், எனக்கு அதுதான் ஆசை, அது என்னோட தானே, என் பேரில் தான் அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க, நான் யாரோட பேரை வச்சுனாலும் யூஸ் பண்ணுவேன், யாரோட பேர்லனாலும் அதை நான் ரன் பண்ணணும்னு நினப்பேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அம்மா தான் இப்போ வந்து பாக்கியலட்சுமி மெஸ்ஸுன்னு ரெஸ்டாரண்ட் பேரவே மாற்றிட்டாங்கல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, நீ ஏதோ ஒரு முடிவில் இருக்க, நீ என்னமோ பண்ணு, ஆனால் இதனால் உன் ஃபேமிலியில் எதுவும் பிரச்சனை வந்துடாமல் பார்த்துக்கோ அப்படின்றாங்க. அப்போ தான் வந்துட்டு ஆமாம் ஏன் மாப்பிள்ளை பாதியிலே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் நல்லா சாப்பிட்டுட்டு தான் போனார் அப்படின்றாங்க. நான் அதை பற்றி கேட்கல, நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், என்னை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் கிளம்புனாரு அப்படின்றாங்க. அவர் ஏதோ முக்கியமான மீட்டிங்னு அப்படின்றாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற, இல்லாட்டினா உன் அம்மா அவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆகாஷ் வந்தது எதர்ச்சியாக தானே அப்படின்றாங்க. ஆமாம் பட் ஆமாம் டாடி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்களா, எல்லாரும் மாதிரி நீங்களும் தப்பாக யோசிக்கிறீங்களா என்ன அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, நான் கேட்டேன் அப்படின்ட்டு. அது எப்படி கரெக்டான டைமுக்கு வர முடியும்னு. டாடி நானே வர சொல்லியிருந்தா கூட என் ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது தான் நான் அவரை வர சொல்லியிருப்பேன். நான் தப்பு இனியா நீ பேசுறது அப்படின்றாங்க. நீங்கள் கேட்குறதுமே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்கிறேன், திரும்ப துருவி துருவி என்கிட்ட கேள்வி கேட்டால் அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு கோபி இருந்து கோபி சொல்கிறாரு, ஒரு பொண்ணு விஷயம் அப்படின்னாவே எல்லாருமே பயப்படுவாங்க. பையன் ஒரு எக்ஸ் வச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் அது இது அதெல்லாம் யாருமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் பொண்ணு விஷயத்தில் தப்பாக தான் பேசுவாங்க, தப்பாக தான் யோசிக்குவாங்க அப்படின்றாங்க. அது பார்க்குறவங்களோட யோசிக்கிறவங்களோட எண்ணங்கள்லையும் கண்ணுலையும் இருக்குது தப்பு, என்னோடது கிடையாது, நான் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி பாக்கியா கிட்ட வந்துடுறாங்க. ஏம்மா நிதிஷ் இங்கேருந்து போனதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ காரணம் இல்லை, பட் நீயும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாஷ் பேசும்போது எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு நீ சொல்லியிருக்கணும் அப்படின்றாங்க.
ஆமாம் இனியா சாரி அப்படின்றாரு. நீ பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. கரெக்டாகவே இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி பேசும்போது நானே பேசினாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ பேச வேண்டான்னு தான் நீ சொல்லணும் இனியா, அதுதான் நீ கற்றுக்க வேண்டிய விஷயம், அப்போ தான் உங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் ஏற்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இனியா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எப்படி பார்த்தாலும் அவர் என்னோட எக்ஸ் அது இதுன்னு ஆகாஷை பார்த்து பேசியிருக்க கூடாதுல்ல, இன்னைக்கு இருக்கு, கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கிளம்புறாங்க. நான் ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு கோபி கேட்குறாரு. ஒன்றும் தேவையில்லை, நான் கேப் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இனியா வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவளோட கோவம் மட்டும் மாறவே இல்லை அப்படின்னு சிரிக்கிறாரு கோபி. நீங்கள் இதெல்லாம் சிரிக்க வேண்டிய விஷயமா, அவள் கோவமா போகிறேன்னு சொல்கிறா, அங்கே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு முன்னாடியே அங்கே பேசி வைங்க. அங்கே வந்து நிதிஷ் இந்த மாதிரி பேசினாரு, இந்த மாதிரி நடந்துச்சுன்னு உங்கள் சம்மந்திக்கிட்ட, உங்கள் அருமை சம்மந்திக்கிட்ட போய் சொல்லி புரிய வைங்க. இல்லாட்டினா இனியாவுக்கு தான் பிரச்சனை, இனியா வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்க மாட்டா. நீங்கள் தானே பெரிய இடம் நல்ல பொண்ணு வாழ்வான்னு சொல்லி கட்டி கொடுத்தீங்க, நீங்கள் தான் இதெல்லாத்தையும் பார்க்கணும், போங்க அப்படின்னு பாக்யா கத்துறாங்க. சரி சரி நான் போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், ஓகே நீ டென்ஷன் ஆகாத, உன் பிஸ்னஸ் பாரு அப்படின்னு சொல்லி கோபி கிளம்பி போகிறாரு. மேபி அங்கே கோபியே டென்ஷன் ஆகிற அளவுக்கு சுதாகர் ஏதாவது பேசி பிரச்சனையை வளர்த்துருவாரா என்ன அப்படின்னு தெரியல. ஒருவேளை கோபியை அவமானப்படுத்துகிற மாதிரி சுதாகரோ நிதிஷோ பேசினாங்கன்னா கண்டிப்பாக இனியா திட்டுவாங்க. ஏன்னா என் அப்பா கிட்ட எப்போவுமே ரெஸ்பெக்டாக பேசணும் அப்படின்னு இனியாவை திட்டினாரு நிதிஷ். இப்போது அவங்க அப்பா கிட்ட யாராவது மரியாதை இல்லாமல் பேசினாங்கன்னா கண்டிப்பாக நிதிஷ் சொன்ன மாதிரியே திருப்பி அவங்கள கேள்வி கேட்பாங்க, திட்டுவாங்க இனியாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.